PTR என்ன அவர் கொடுத்தது பேட்டி இல்லை, ஒட்டு மொத்தமாக தெரிஞ்சிட்டு இருந்தாங்கல்ல ஒரு கூட்டம், அவங்க வேட்டியை உருவி இருக்காப்புல. கிட்ட திட்ட அண்ணன் ஒட்டு மொத்தமாக அத்தனை பேருக்கு ஒரு பாட்டை பாடி விட்டாப்புலன்னு வச்சுக்கோங்களேன். என் சாட்டக்கம்பு நீளம் பார்த்துருக்க நீயும் அடடடடா சொன்னபடி கேளு மக்கர் பண்ணாதே, தூக்கி ஒரே அடியா அடிச்சுட்டாப்புல. அது karan thapar அவர் அண்ணனை பேட்டிக்கு கூப்பிடுறாருன்னு தெரிஞ்சோடனே அத்தனை பேரும் குஷி ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சிக்குனாரா PTR, இந்திய பார்த்தா இலக்காரமாவா இருக்கு உங்களுக்கு, வாடி வச்சு செய்வாப்புல அப்படின்னு தான் நினைச்சாங்க. ஆனா பேட்டி ஆரம்பிச்ச 5 நிமிஷத்துலயே தெரிஞ்சு போச்சு, அவங்க கிட்ட PTR சிக்கல, PTR கிட்ட தான் அவங்க சிக்கியிருக்காங்க. ஐயா ஸ்டாலின் சொல்லியே அனுப்பிச்சிருப்பாரு போல, நாம் இங்க பேசுறதெல்லாம் தமிழ்ல இருக்கிறதுனால அங்க இருக்கிறவங்களுக்கு நாம என்ன பேசுறோம்னு தெரிய மாட்டேங்குது. பூராவே இன்ஃபர்மேஷனை ராங் இன்ஃபர்மேஷனாவே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்ன பண்ணுங்க, போய் வடக்குல இருக்கிறவங்களுக்கு வழக்கமா புரிகிற மாதிரி சொல்லிட்டு வாங்கன்ட்டார். இப்போ ஒட்டு மொத்தமா என்ன சொல்றாங்க தெரியுமா? அவர் பேச்சை கேட்டதுக்கு அப்புறம் PTR வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, tamilnadu வாழ்க, we stand with தமிழ்நாடுன்றாங்கப்பா. இவ்வளவு தெளிவா விளக்கம் சொல்லி எங்களை புரிய வைக்கிறதுக்கு, எங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு இங்க எவனுமே இல்லாம போயிட்டாங்களே. அப்ப இத்தனை நாள் இவங்க எங்களை ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்காங்களான்னு ஒட்டுமொத்த இந்தியாவும் இப்ப tamilnadu பின்னாடி வந்து நிக்குது. பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கூப்பு. karan thapparகிட்ட எப்பயுமே ஒரு கெட்ட பழக்கம் உண்டு. ஆப்போசிட்ல இருக்கிறவங்கள கஞ்சி காய்ச்சிருவாப்புலன்னு வைங்கள, நிஜமா ஏன்டா இந்த மனுஷன்கிட்ட பேட்டி கொடுத்தோம் அப்படின்ற லெவலுக்கு இறங்கி செய்வாப்புலன்னா பார்த்துங்க. ஆனா karan thapar ஏன்டா இந்த மனுஷன்கிட்ட நாம பேட்டி எடுத்தோம் அப்படின்ற லெவலுக்கு அவர் ஃபீல் பண்ற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா எப்ப மனுஷன் ஹாப்பி, PTR கூட பேசுனதுல பயங்கர ஹாப்பி. ஏன் அப்படின்னா இவ்வளவு நாள் அவருமே இது நல்லது தானே, இதை ஏன் இவங்க ஏற்றுக்க மாட்டேன்றாங்கிற ஒரு நினப்புல அவர் இருந்திருப்பார் போல. என்னதான் இருந்தாலும் அவருக்கும் ஒரு ஓரமாக இதெல்லாம் இருக்கும் இல்லையா?
ஆனால் அந்த ஓரமாக கூட அப்படியெல்லாம் உனக்கு என்ன இருக்கக்கூடாதுப்பு அப்படின்னு சொல்லி மொத்தமாக வலிச்சு தொடச்சி கிளீன் ஆக்கி விட்டுருக்காப்புல karan Thapar. End of the பேட்டியில் karan thapar ஒரு முடிவுக்கே வந்திருப்பார். இனிமே நாம் இவங்க பக்கம் நிற்கவே கூடாது, இருந்தால் நம்மளையும் முட்டா பயலுன்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. நாம் இனிமே இந்த பக்கம் இருப்போம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு, அவங்க சொல்கிறதுல எந்த தப்பும் கிடையாதேப்பா அப்படின்ற ஒரு முடிவுக்கு அவர் வந்திருப்பார். அவர் கேட்ட கேள்வி, ஏப்பா இந்த மும்மொழி கொள்கைன்றது ஏப்பா ஏற்றுக்க மாட்டேன்றீங்க, உங்களுக்கு என்னதாயா பிரச்சனை? எப்போ பாரு அதான் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு பிரச்சனை இருக்குது தான், அதெல்லாம் இல்லைன்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஆனால் இவ்வளவு தூரம் ரொம்ப மூர்க்கமாக உதைக்கிற அளவுக்கு, அப்படியே ஆள் ஆளுக்கு கழுத்தா பிடிச்சிக்கிற அளவுக்கு என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? ஏன்னா இந்த பிரச்சனை இன்னைக்கு நேற்று இல்லை, எப்பெல்லாம் இந்த பிரச்சனை ஆரம்பிக்குதோ அப்பெல்லாம் முந்திக்கிட்டு வந்து முன்னாடி நின்று முறைக்கிறது தமிழ்நாடாக தான் இருக்குது. இது வரைக்கும் tamilnadu ஏன் இப்பயும் இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி ஏன் ஏற்றுக்க மாட்டேன்றாங்க? அவர் ஒரு கேள்வியாக தான் முன் வச்சாருங்க. நம்ம PTR ஆரம்பிச்சாப்புலையே பார்க்கணும். உனக்கு இப்போ நடக்கிறத சொன்னால் அது சரியாக வராது, நான் ஆரம்ப காலத்துலேருந்து வர்றேன். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி, ஒன்றும் இல்லை, இந்த மும்மொழி கொள்கை நல்லது மும்மொழி கொள்கை நல்லதுன்றி இல்லை, நாங்கள் எங்கள் ஸ்டேட்டில் எங்கள் ஃபண்டில் நாங்கள் ஃபார்ம் பண்ண ஒரு எஜுகேஷன் சிஸ்டத்தை வச்சு இருமொழி கொள்கை தான் எங்களுக்கு பெஸ்ட்டுன்னு நாங்கள் சொல்கிறோம். அந்த இருமொழி கொள்கை ஒஸ்ட்டுன்னு நீ சொல்கிற, அதாவது நீன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லுது மும்மொழி கொள்கை is the best கொள்கை. அப்போ ஒன்று பண்ணுங்க, இந்த இருமொழி கொள்கையில் அக்ராஸ் இந்தியா எடுத்துக்கோ, ஆல் ஓவர் இந்தியாவில் தமிழ்நாடை பீட் பண்ண அளவுக்கு அந்த ஹிஸ்ட்ரி உங்களை மாதிரி இந்த ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ஹிஸ்ட்ரியெல்லாம் நான் டேட்டாவெல்லாம் எடுக்கலை, 75 வருஷம் டேட்டாவை நான் எடுக்கிறேன். 75 வருஷத்தில் tamilnadu பின்னுக்கு போயிருக்கு எஜுகேஷன்லன்னு நீங்கள் சொல்லுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் ஏற்றுக்கிறோம். இல்லையா இந்த tamilnadu 75 வருஷத்துல இந்த ஸ்டேட்டு இந்தியாவில் முந்திக்கிட்டு போயிருக்குன்னு சொல்லுங்க, நாங்கள் எடுத்துக்கிறோம். ப்ராக்ரஸை பார்க்கணும்ல சார். ஏன்னா எஜுகேஷன் தான் இருக்கிற சூழ்நிலையை மாற்றும். ஒரு மனுஷனோட அந்த வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய பவரு கல்விக்கு மட்டும்தான் இருக்குதுன்னு இப்போ இல்லை, 100 வருஷத்துக்கு முன்னாடியே முடிவு பண்ணது tamilnadu. நீதி கட்சி இருக்க காலத்திலேருந்து கம்பல்சரியா படிக்கணும்.
மினிமமாவது படிக்கணும் பசங்களும் பொண்ணுங்களும் முடிவு பண்ணது நீதி கட்சி 100 வருஷத்துக்கு முன்னாடி. அப்பையிலேருந்து நாங்கள் இது எங்கள் ஆயுதமாக நாங்கள் கையில் எடுத்துட்டோம். நீங்கள் இப்போ வந்து இதுதான் உங்களுக்கு ஆயுதம்னு எங்களுக்கு நீங்கள் கிளாஸ் எடுக்க வேண்டாம். இந்த ரமணா படத்தை சொல்லுவாங்க இல்லை, இதையே நீ இப்போ தான் கண்டுபிடிக்கிறியா? அவர் மறுபடியும் மறுபடியும் karan thapar அழுத்துறாப்புல என்னன்ட்டு. சரிங்க, அதாவது நீங்கள் உங்களுக்கு அவ்வளோ தூரம் இருக்கிறப்போ எக்ஸ்ட்ரா ஒரு லாங்குவேஜ் இருக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இந்தியா அது இது பை லாவ்லேயே இருக்கு, எழுதியிருக்கா இல்லை, மூணாவதாக ஒரு மொழியை கற்றுக்கிறதுல தப்பு இல்லை. மூணாவதாக ஒரு மொழி அவரும் சொல்கிறாப்புல, 3 இல்லைங்க 30 மொழியை இங்கே இருக்கிறவங்க கற்றுக்கலாம். அவங்கள யாரும் போயிட்டு கடத்தி கொண்டு போயிட்டு உள்ளே வைக்கிற நீ கற்றுக்க கூடாதுன்னு சொல்லி உள்ளே வைக்க போகிறது கிடையாது. ஆனால் அது அவன் இஷ்டமாக இருக்கணும். இப்போ யூபியில் இருக்குல்ல, அவர் சொல்லிட்டாப்புல இடையில அவர் ஒரு வார்த்தையை விட்டாப்புல, karan thapar ஆல்ரெடி இருக்கிறது தானே, எக்ஸிஸ்டிங் இல்லையா, ஏன் அக்செப்ட் பண்ண மாட்டேங்க? அப்போ பிடிச்சிட எக்ஸிஸ்டின்றி இல்லை, நீ தானே சொல்கிற எக்ஸிஸ்டின்றி இல்லை. அப்போ அந்த எக்ஸிஸ்டிங்கில் மும்மொழி கொள்கையில் நீ உத்தரப்பிரதேசம் எடுத்துக்கோ, பீகார் எடுத்துக்கோ, மத்திய பிரதேசம் எடுத்துக்கோ, எந்த மாநிலத்தை வேணாலும் எடுத்துக்கோ, அங்கே இருக்கிறவங்கள 3 மொழி படித்தவங்களை காட்டே பார்ப்போம். காட்டு இந்த 3 மொழி, அதாவது ஹிந்தி இல்லாத இன்னும் 2 மொழி பேசுகிறவங்கள எனக்கு நீ காமிக்கிற. குறைஞ்சது ஒரு 10 வருஷம் இருப்பா இல்லை, அந்த 10 வருஷத்தில் கிளாஸை விட்டு 12வது முடிச்சுட்டு வெளில போய் காலேஜில் இருக்கவன் அத்தனை பேர்ட்டையும் கூப்பிட்டு வச்சு காமின்ற மாதிரி கேட்டாப்புல. அவர் அடுத்த லெவலுக்கு வர்றாரு. உனக்கு 3 கூட வேண்டாம், நான் 2 ஆப்ஷன் தான் தரேன். ஒன்று ஹிந்தி, இன்னொன்று இங்கிலீஷ். 2 லாங்குவேஜ் அவங்கள பேச சொல்ல, ஒழுங்கா பேச சொல்லு, நாங்கள் பார்த்துக்கிறோம். 75 வருஷ டேட்டா சார். இங்கே இருக்கிற அத்தனை பேரும் இங்கிலீஷில் பேசுகிறத புரிஞ்சுக்குவான், பதிலுக்கு இங்கிலீஷில் எப்படி கம்யூனிகேட் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கிறான். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் இன்னும் லாஸ்ட் 25 இயர்ஸில் இது PTR அண்ணன் சொன்னது. அதை விட அல்டிமேட்டாக இன்னொன்று சொன்னார் பாருங்க, அதுதான் சார் பிரித்து போட்டாப்புல, போ இதுக்கு மேலே என் பக்கத்தில் வராத, இதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்லி தூக்கிட்டு என்கிட்ட விவாதத்துக்கு வேற வரன்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஃபார்ம் ஃபில்லப் பண்ண தெரியுமான்ட்டாப்புல. சார் இது அங்கே இருக்கிற பசங்களை குத்தம் சொல்லி கிடையாது, எல்லா பிள்ளைகளும் அறிவாளி பிள்ளைய தான். ஆனால் அவங்கள எப்படி நம்ம செதுக்குறோன்றது ஒன்று இருக்குல்ல, அதைத்தான் இங்கே அவர் சொன்னார். Funded by Tamil Nadu government, formed by Tamil Nadu கவர்மெண்ட்டுன்னாரு.
அதை எப்படி உருவாக்குறோன்றது விஷயம்னு ஒன்று உண்டு இல்லை. என்னென்ன தெரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு என்னென்ன உள்ள புகுத்தணும், அவனுக்கு என்ன தேவை, எதை பண்ணா அவன் டெவலப் ஆவான், அந்த டெவலப்மெண்ட்டை நம்ம எப்படி ஷார்பன் பண்ணணும், இது அத்தனையும் ஒரு அரசாங்கம் பண்ணியிருக்க வேண்டிய வேலை. அந்த வேலையை 75 வருஷமா இந்த அரசாங்கம் பண்ணிக்கிட்டு இருக்குன்றார். இதுல நீ என்ன குறை கண்டேன்றார். எனக்கு ஆதாரபூர்வமா நிரூபிங்க, ஏத்துக்கிறோம். அவங்க ஏத்துக்க மாட்டேன்னு PTR வாயிலேருந்து ஒரு வார்த்தை வரவே கிடையாது, ஏத்துக்கிறேன். ஆனா இந்த இருக்குப்பா எவிடன்ஸு, ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை பாருங்கப்பா, நீங்க பின்தங்கி இருக்கீங்க, உங்களோட இந்த வரட்டு பிடிவாதத்தினால அவங்களோட வாழ்க்கை கெட்டு போகுது, சொல்லுங்க, நாங்க அதுக்கப்புறம் ஏத்துக்கிறோம். ஏதாச்சும் ஒரு எவிடன்ஸு எவனுக்கோ ஒருத்தனுக்கு வந்து இங்க இருக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குன்றதுனால அவனுக்காக உட்கார்ந்து அவனுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை நாங்க கத்துக்கணும்னு நினைக்கிற பத்தியா, அது இங்க நடக்கவே நடக்காது. ஐயா ஸ்டாலின் ரொம்ப அழகா சொன்னாப்புல. இப்ப என்ன சொன்னார் தெரியுமா? தயவு செய்து தமிழ்நாட்டை விட்டுருங்க, அந்த ஸ்டேட்டுக்கு வந்துட்டாப்புல, தமிழ்நாடை விட்டுருங்க, 3 இல்ல 30 மொழி நீ இந்தியாவில் இருக்க யாருக்கு வேணாலும் கற்றுக் கொடு, மொழியை மட்டும் கற்றுக்கிட்டா அவன் என்னத்தை முழிக்க போறான்றது எனக்கு தெரியல, எங்களை விட்டுருங்க, எங்களுக்கு இது போதும். இதை தாண்டி அவங்க ரிப்போர்ட் எடுத்து காமிக்கிறாங்க. இப்போ இந்த விஷயத்த PTR எடுத்து வெளியில சொன்னதுக்கு அப்புறம் உண்மையிலே அங்கேதான் வந்து அவ்வளோ பேர் வாயடைச்சு போய் நிற்கிறாங்க. எந்தெந்த சைட்ல இருந்து, I am from Kannada, கன்னடானா Karnataka, I am from Kerala, I am from North India, I am from Delhi, I am from Assam, சப்போர்ட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குரூப்பே இப்போ கிளம்பி நிற்குது தமிழ்நாட்டுக்கு சப்போர்ட்டு. ஏப்பா இவங்க இவ்வளவு தூரம் இதை இழுத்து பிடிச்சிருக்காங்க? அவங்களுக்கு இப்போ தானே உணர்வு வருது. ஒருவேளை இவங்கள மாதிரி நாமளும் இருந்திருந்தா நம்மளோட தாய்மொழி இந்நேரம் நம்ம கூட தங்கி இருந்திருக்குமே. இன்னைக்கு அனாதையாக்கி வெளியில அந்த முதியோர் இல்லத்துல பெத்தவங்களை அடிச்சு துரத்தி விடுவாங்கல்ல, அந்த மாதிரி போயிட்டு அது எங்க இருக்குன்னே தெரியல. மறுபடியும் அதை கொண்டு வர்றதுக்கு அவங்க எவ்வளவு பாடு ஒன்றும் தெரியல, விட்டா போயிடும். இல்லை கொஞ்சம் கொஞ்சமா அங்கங்கே ஒரு சில இடங்கள்ல ஒரு சில தாய்மொழிகள் ஒட்டிக்கிட்டு இருக்கு, ஒட்டிக்கிட்டு தான் இருக்கு. அவங்க இன்னைக்கு அதை புடிச்சுக்கிறாங்க. இப்போ ஒட்டு மொத்தமா கலப்புறாங்க. அவங்க கேட்டதுல அவங்க சொன்னதுல என்ன தப்பு, PTR பேசுனதுல என்ன தப்புன்றாங்க. இப்போ மூணாவதா ஒரு மொழியை கத்துக்கிறதுல தப்பு இல்லை, கத்துக்க வேண்டிய சூழ்நிலை வந்தா அதை கத்துக்கலாம்.
ஆனால் அந்த ஒரு சூழ்நிலையை, கட்டாய சூழ்நிலையை உருவாக்குறான் பத்தியா, அதில் உருவாக்கி அதுக்குள்ள நமக்குள்ள புகுத்தி அதை கடைசியில் நமக்கு அதை படித்ததுனால நமக்கு என்ன யூஸு, நம்ம படித்ததுனால அதுக்கு என்ன யூஸு, கடைசி வரைக்கும் தெரியாமலே போயிடுச்சு. இப்போ உண்மையை சொல்லணும்னா இன்னைய ரேஞ்சுக்கு பாதி படிப்புகள் அப்படித்தான் போயிட்டுருக்கு. ஏன் படிக்கிறோம், எதுக்கு படிக்கிறோம் தெரியாமலே. அதெல்லாம் படிக்க வேண்டிய விஷயங்கள், கற்றுக்க வேண்டிய விஷயங்கள். நம்மளுடைய லெத்தாஜிக்னஸ்னால நம்ம அதை விட்டுட்டோம். ஆனால் இதை ஏன் கற்றுக்கிறோம்னு கற்றுக் கொடுக்குறவனுக்கும் தெரியாது, கற்றுக்கிறவனுக்கும் தெரியாது. நினச்சி பாருங்களேன். அவங்க கேட்குறாங்க. இப்போ அவங்க கேட்குறதுல என்ன தப்பு? சரிப்பா, இது இல்லாமல் வேற ஒரு லாங்குவேஜை நான் உள்ள கொண்டாந்து விடுறேன், வேற ஒரு லாங்குவேஜை கொண்டாந்து விடுறேன், இந்தியே வேண்டாம். எவ்வளவு லாங்குவேஜுக்கு நீ ஆளுகளை பிடிப்பிய மொத்தத்தில்? அதான் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட, நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, மொழி வாரியாக பிரிக்கப்பட்ட மாநிலங்கள். அந்த மொழி வாரியாக பிரிக்கப்பட்ட மாநிலங்களுக்கு தனித்தனி நாகரிகம் உண்டு, தனித்தனி கலாச்சாரம் உண்டு, அவங்களுக்குன்னு தனித்துவம் உண்டு. அதே மாதிரி தான் அதை பேஸ் பண்ணி தான் ஒவ்வொருத்தனும் அந்த கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொருத்தனுக்கும் ஏத்தாப்புல அங்கே ஏன்னா அவங்களுக்கு தானே தெரியும். ஆனால் என்ன சொல்கிறாங்க மேலே இருக்கிறவங்க, உங்களுக்கு ஏத்தாப்புல பண்ணுறோம், உங்களுக்கு ஏத்தாப்புல பண்ணுறோம். PTR ஒரே வார்த்தையாக சொல்லிட்டாரு, எங்களுக்கு ஏத்தாப்புல பண்ணுறேன்று இல்லை, இறங்கி வர சொல்லு, எங்களோட இருக்க சொல்லு, எலெக்ஷனில் போட்டி போட சொல்லு, ஜெயிக்க சொல்லு, உள்ள வர சொல்லு, அதுக்கப்புறம் அவங்க சொல்கிறத நாங்கள் கேட்குறோம். எங்கேயோ போயிட்டு சம்பந்தமே இல்லாமல் பைனாக்குலரில் எங்களை பார்த்துக்கிட்டு இதுதான் உங்களுக்கு கரெக்டாக வரும்னு என்னைய போட்டு அது டார்ச்சர் தானுங்க, அது செட் ஆகாதுல்ல. அதைத்தான் PTR விளக்கமாக எடுத்து சொல்லியிருக்காப்புல. உண்மையிலே அவரை கேட்டதுக்கு அப்புறம் அவனுக்கு மண்டையில டங்குன்னு அடிச்சிருக்கு. இவ்வளவு வேலைகளை இவங்க tamilnadu இவ்வளவு வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்காங்களா, இதெல்லாம் வெளியே தெரியாது. ஏன்னா நம்ம ஹிஸ்டரியை நமக்கு தெரிய விடாம உள்ளுக்குள்ள போட்டு புதைக்கிறவங்க தானே இவங்க. கரண்ட் ஹிஸ்டரியை மட்டும் அப்படியே பரப்பிடுவாங்களா என்ன? அந்த இது வரைக்கும் நடந்தது என்ன, இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது என்ன, இது அத்தனையும் மொத்தமா ஒரே பேட்டியிலேயே முடிச்சு விட்டாப்புல PTR. போதும், இவர் ஒருத்தரை கொண்டு போய் உட்கார வச்சா போதும், இவங்க என்னென்ன கேட்குறாங்களோ எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவாங்க. அண்ணன் சொல்லுவாப்புல, ஆனா கூப்பிடுவாங்களா? முதல்ல இவர்கிட்ட பேசுற அளவுக்கு எவன்கிட்டயா சரக்கு இருக்குதா? வேற சரக்கு என்ன இருக்கு, ஆனா பேசுற அளவுக்கு முதல்ல நாலேஜ் இருக்குதா, பவர் இருக்குதான்றத இனிமே அவங்க உள்ளுக்குள்ள ஆனா டிசைட் பண்ணியிருப்பாங்க, இனிமே யாரும் சவுத்துலேருந்து யாரையுமே பேட்டி எடுக்கக்கூடாது, பேட்டி எடுத்தாலும் அதை வெளியில் டெலிகாஸ்ட் பண்ணக்கூட போட்டாலும் போட்டிருப்பாங்க. இப்போ ஒட்டு மொத்தமாக கூப்பிட்டு வச்சு இத்தனை நாள் அவங்க எண்ணத்தை போட்டு கடைஞ்சிக்கிட்டு இருந்தாங்களோ அதை போட்டு எட்டி உதச்சி விட்டு வந்துட்டாப்புல. இவங்க கடைஞ்சது வெறுஞ்சட்டியத்தான். இவங்க இதை வந்து மாணவர்களோட நலனுக்காக இதை பண்ணவே கிடையாது. முழுக்க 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 அவங்களோட அரசியலுக்காக இதை கொண்டாந்து உள்ளுக்குள்ள மேலே இருக்கிறவன் எனக்கு இது தாண்டா தெரியும், இதுக்கு மேலே எனக்கு வேற எதுவும் தெரியாதுடா, இது தெரியாததுனால தான் அவங்கள ஏமாற்ற முடியல, இதை போயிட்டு அவங்க தெரிஞ்சுக்க சொல்கிறேன். நல்லா தெரிஞ்சுங்க. இவங்க எல்லாத்தையும் ஒரு அதை இங்கே கற்றுக்காத ஒன்றும் கிடையாது, ஒன்றும் இல்லை. எங்கள் ஊருக்கு இறங்குங்க, நேராக பாரிஸுக்கு போங்க, மெட்ராஸுக்கு வாங்க, பாரிஸ்காரனை போங்க, ரிக்ஷாக்கார அண்ணங்க இருப்பாங்க, அங்கே இருப்பாங்க, அவங்கள்ட்ட போங்க, 6 லாங்குவேஜ் பேசுவாங்க. எங்கள் ஊரில் ஆட்டோ ஓட்டுறவங்க, எங்கள் ஊரில் இல்லை எல்லா ஊர்லேயும் ஆட்டோ ஓட்டுறவங்க போய் பாருங்க, குறைஞ்சது 3-4 லாங்குவேஜ் பேசுவாங்க, குறைஞ்சபட்சம் 3-4 லாங்குவேஜ். இந்திக்காரன் அங்கேருந்து இங்கே வந்து என்கிட்ட நல்லா தமிழ் பேசுகிறானே, அவன் எந்த ஸ்கூலில் படித்து தமிழ் கற்றுக்கிட்டான்? என் ஊர்க்காரன் இங்கேருந்து நார்த்துக்கு போகிறானே, எந்த ஊரில் தங்கியிருக்கானோ அந்த ஊரோட லாங்குவேஜை அவன் அசால்ட்டாக பேசுகிறான். ஒரு வருஷம் தங்கிட்டான். இதுக்கு எதுக்கு நான் முதல்ல எக்ஸ்ட்ரா படிக்கணுன்ற? படிக்கிறது வேற, கற்றுக்கிறது வேற, தெரிஞ்சுக்கிறது வேற. ஆனால் இவங்களுக்கு நம்மளை குழப்புறது மட்டும்தான் வேலை. இவங்க என்னென்ன வேலை பார்க்குறாங்கன்னு தெளிவாக புட்டு போட்டாப்புல, மனுஷன் கழட்டி போட்டாப்புல. இனிமேல் அவங்க அதெல்லாம் ஒன்று சேர்க்கறதுக்கே கொஞ்சம் நாள் ஆகும். இன்னொரு பேட்டியை கொடுத்துட்டாப்புலன்னா அதை ஒன்று சேர்க்க முடியாமலே போயிடும். ஆனால் பேட்டி கொடுக்குற தைரியம் அண்ணனுக்கு இருக்குது, எடுக்கிற தைரியம் யாருக்காச்சும் இருந்தால் இன்னொரு முறை எடுத்து ஒளிபரப்புங்க. நன்றி.